ஹலோ வீவர்ஸ், மேசராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த ஜூன் மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்களானது கிடைக்க போகுது என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமானது பிறக்கும்போது இந்த மாதம் நமக்கு எப்படி அமைய போகிறது, தொழில் ரீதியாக நாம ஏதாவது முதலீடுகள் செய்யலாமா, அதன் மூலமாக நமக்கு லாபங்களானது கிடைக்கக்கூடுமா, இல்லை என்றால் ஏதாவது நஷ்டங்களானது ஏற்பட போகிறதா, குடும்பத்துல நிலைமையானது சாதகமாக இருக்குமா, நாம நினைச்ச விஷயங்கள் நடக்குமா, குடும்பத்துல சுபகாரியங்கள் போன்ற பேச்சுவார்த்தைகள் சாதகமான முடிவை நமக்கு பெற்று தரக்கூடுமா, ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலானது அமையக்கூடுமா, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது தற்போது இருக்கின்றதா, அது தொடர்பான விஷயங்கள்ல செயல்படலாமா, இல்லை என்றால் பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்குமா என்பது போன்ற பல்வேறு விதமான குழப்பங்களானது இருக்கலாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய அனைத்து விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால வரப்போகின்ற இந்த ஜூன் மாதத்துல உங்களுக்கு எல்லாவித நன்மைகளும் பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னாலுமே ஜோதிடத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற அனைத்து விஷயங்களையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாங்க. இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் நம்ம முன்கூட்டியே அறிந்து கொண்டு அந்த விஷயங்கள்ல அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும்போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே இந்த ஜோதிட கணிப்புகளானது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் ஜூன் 1ஆம் தேதியில இருந்து ஜூன் 31ஆம் தேதி வரையிலான இந்த 31 நாட்கள் முழுவதுமே மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மேசராசி நேயர்களுக்கு அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஜூன் மாதமானது மேசராசி அன்பர்களுக்கு தொழில் வாழ்க்கையின்படி 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதுமே உங்களது 11வது வீட்டில் பார்த்தீங்கன்னா அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக நீங்க கடினமாக உழைப்பீங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு அங்கீகாரமானது உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ அந்த அளவிற்கான முன்னேற்றத்தை நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகளிடம் இருந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்க கடினமாக உழைத்து நல்ல ஒரு பெயரை சம்பாதிச்சிங்கன்னா இதன் மூலமாக மேலதிகாரிகளுடைய அன்பானது உங்களுக்கு கிடைச்சி தொழில் சார்ந்த வாழ்க்கையில உங்களுக்கு ப்ரமோஷன், சேலரி இன்கிரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்களானது நடப்பதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக உங்களுக்கான ஒரு தனி அங்கீகாரமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆதரவாக இருப்பாங்க. அவங்களுடைய ஆதரவின் மூலமாக பல வேலைகளை நீங்க எளிமையாக செய்து முடிப்பீர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளையும் நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். இதன் மூலமாகத்தான் உங்களுக்கு சம்பள உயர்வு, அதே போல பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக அடுத்த கட்டமான முன்னேற்றம் போன்ற பல நல்ல வாய்ப்புகளானது கிடைக்க போகுதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவானது முழுமையாக கிடைக்குங்க. அவர்களுடைய ஆசிர்வாதங்களுக்கு நீங்க தகுதியானவர்களாக மாறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அவர்களிடம் இருந்து பதவி உயர்வு பெறக்கூடிய வரமும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அவர் உங்களுடைய வேலையில மிகவுமே மகிழ்ச்சியாக இருப்பார். ஆனால் அதை வெளிப்படுத்த மாட்டார். எனவே உங்களுடைய பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அவர்கிட்ட நீங்க சொல்லிவிடுங்க. ஏனென்றால் அவை அவர்கள் மூலமாக தீர்க்கப்படலாங்க. அதாவது தொழில் செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், இடையூறுகளோ இல்லைனா வந்து உங்களுக்குன்ட்டு தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருக்காது. இன்னும் ஒரு சிலருக்கு சக ஊழியர்கள் சரிவர அவங்களுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. அதே போல் இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏதாவது வந்து ஒர்க் பண்ணுற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. அடிக்கடி வந்து ஏதாவது வந்து பழுது பார்க்க வேண்டிய நிலை, இது போன்ற ஏதாவது ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு என்று ஒரு தனிப்பட்ட முறையில் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் இந்த நேர காலத்தில் உங்களுடைய மேலதிகாரிகளிடம் சொல்லலாம். இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை அவங்க பார்த்து சரி செய்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு பெறக்கூடிய ஒரு பாக்கியமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சாதகமான மாதமாக அமைய போகிறது. உங்களுடைய வணிக கூட்டாளர் உடனான உங்களுடைய உறவானது உள்நாட்டு உறவு போல மாற ஆரம்பிக்குங்க. இது உங்களுக்கு இடையே நெருக்கத்தை பார்த்தீங்கன்னா ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வணிகத்தை சிறந்த முறையில புரிந்து கொண்டு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த வாழ்க்கையானது மேசராசி நேயர்களுக்கு மிக சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த சில நாட்களாகவே ஏற்பட்டு கொண்டு இருக்கின்ற தடைகள் அனைத்துமே நீங்கி அதுல உங்களுக்கு முன்னேற்றமானது கிடைக்க போகுதுங்க. முன்னேற்றம் கிடைக்கணும்னா நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடினமாக உழைக்கணுங்க. அப்போதுதான் அந்த உழைப்புக்கு ஏற்ப முன்னேற்றமும் கிடைக்கும். உங்களுடைய மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளையும் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். இதன் மூலமாக உங்களுக்கு தொழில் ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதை நீங்க அவங்க கிட்ட, அதாவது உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்ட சொல்லும்போது அந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா அவங்க சரி செய்து விடுவார்கள். ஸோ இப்படி பல நல்ல விஷயங்களானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் ஐந்தாம் வீட்டுடைய அதிபதியான சூரிய பகவான் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களுடன் இரண்டாம் வீட்டில் அமர்வார். நீங்க சரியாக படிப்பது மட்டுமின்றி மற்ற வேலைகளிலும் கவனம் செலுத்துவீர்கள். பாடநெறிக்கு அப்பாற்பட்ட செயல்பாடுகள் மட்டுமின்றி உங்களுடைய பள்ளிகளில் நடைபெறக்கூடிய பேச்சு போட்டி, கலைகள் போட்டி, எழுத்து போட்டி, கட்டுரை போட்டி, பொது அறிவு போட்டி போன்ற பிற செயல்பாடுகளிலும் உங்களுடைய செயல்திறனானது பாராட்டுக்கு உரியதாக மாற ஆரம்பிக்குங்க. சிறந்த மாணவராக முத்திரை பதித்து வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே மேசராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிப்புல மட்டுமின்றி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லையும் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இப்போ ஏதாவது போட்டி பந்தயங்கள்ல கலந்து கொண்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில மேசராசி மாணவர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேசராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது இரண்டாவது வீட்டில் குரு, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகியவற்றுடன் அதன் சொந்த ராசியில இருப்பதால குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சில முக்கியமான பிரச்சனைகள்ல ஆழமான விவாதமானது இந்த ஜூன் மாதத்துல ஏற்படலாம். இதுல ஒவ்வொருத்தருடைய கருத்துமே முக்கியமானதாக இருக்குங்க. அத்தகைய சூழ்நிலையில நீங்க எந்த ஒரு அடியையும் மிகவும் கவனமாக சிந்தித்த பின்னரே எடுக்க வேண்டுங்க. இந்த நேரம் உங்களுடைய காதல் உறவுகளுக்குள் சாதகமாக இருக்க கொடுங்க. ஒன் சைடா லவ் பண்ணக்கூடியவர்கள் இப்போது உங்களுடைய விருப்பத்தை உங்களுடைய விருப்பப்பட்டவரிடம் சொல்லலாங்க. இப்போது டபுள் சைடா லவ் மாறுவதற்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. அதே போல காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்கள் அடுத்த கட்டமாக திருமண வாழ்க்கைக்கு எடுத்துட்டு போகலாங்க. உங்களுக்குன்னு ஒரு நல்ல கெரியர் இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமாக உங்களுடைய இந்த காதல் வாழ்க்கையை பற்றி வீடுகளில் சொல்லி அடுத்த கட்டமாக திருமண வாழ்க்கைக்கு எடுத்துட்டு போகலாங்க. ஃபர்ஸ்ட் சின்னதாக பார்த்தீங்கன்னா தகராறுகள் ஏற்பட்டாலுமே இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருவருக்குமே பார்த்தீங்கன்னா திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இப்போது நேரமானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சாதகமான மாதமாக இருக்க போகிறது. குடும்ப நடவடிக்கைகள்ல வாழ்க்கை துணை முக்கிய பங்கு வகிப்பாங்க. அவரது கருத்துமே முக்கியமானதாக இருக்க கொடுங்க. மேலும் அவர் சிறந்த வேலைக்கு ஆலோசனைகளை வழங்குவார். அவர்களுடைய ஆலோசனையால் வீட்டில் எந்த வருமானமும் பெருக ஆரம்பிக்குங்க. ராகு பகவான் உங்களது 12ஆம் வீட்டில் இருப்பதால உங்களுடைய செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்காதுங்க. செலவுகள் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய ராசியில செவ்வாய் பயிற்சியாவதால ஆரோக்கியமானது உண்டாகும். உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்வதில் அதிகமாக கவனத்தை செலுத்திட்டு வாங்க. உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. இதற்காக நீங்க கண்டிப்பா பார்த்தீங்கன்னா காலையில நடைப்பயிற்சி செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களை தினந்தோறுமே ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் தினந்தோறுமே காலையில எழுந்த உடனேயே சூரிய நமஸ்காரம் செய்துட்டு சூரிய பகவானை வழிபாடு செய்து கொண்டு அன்றைய நாளை தொடங்குங்க.
அந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களிலுமே தடைகள் இன்றி நல்ல ஒரு வெற்றியும் மாற்றமும் உண்டாகக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அமைய போகுதுங்க. மேலும் இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ராசியில் 4 கிரகங்களுடைய சேர்க்கை என்று பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் பெயர்ச்சிகளும் ஏற்பட போகுதுங்க. கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு அப்புறமேட்டு இது போன்ற ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்க போவதாக சொல்றாங்க. ஸோ அதனால மேசராசி நேயர்களுக்கு 50 வருடத்திற்கு பிறகு மீண்டும் இது போன்ற பலன்களை அவங்களுடைய வாழ்க்கையில பெற போறாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.